Vaira nenjam, Vaira nenjam.
இனிமே இந்த வீட்டு செலவு, மாசம் மாசம் எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கறது, கணக்கு வழக்கு எல்லாமே நீ தான் கவனிக்கணும். எனக்கு ஏதாவது செலவுக்கு வேணும்னா கூட நான் உன்கிட்ட தான் கேட்பேன். பாக்கியம், இனிமே நீ என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது. நந்தினிதா உனக்கு முதலாளி அம்மா.
என்ன நந்தினி, யாருன்னு பாக்குறியா? நீதான். மனசுக்குள்ள சந்தோஷம் குதியாட்டம் போடுதில்ல? எஜமானி அம்மா, முதலாளி அம்மா, சின்னம்மா, இப்படி எப்படி வேணாலும் உன்னை கூப்பிடுவாங்க. இது வரைக்கும் இருந்த நந்தினிக்கும் இப்ப இருக்கிற நந்தினிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல? ரொம்ப அழகா இருக்குல்ல? உன்னை நினைச்சா எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. இனிமே நந்தினி என்ன மாதிரி தான் இருக்கணும். என்ன சரியா?
நந்தினி, என்ன ஏதோ கனவு கண்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அம்மா உங்ககிட்ட பொறுப்புலாம் ஒப்படைச்சிட்டாங்கன்ற சந்தோஷமா?
ஆமாங்க, அத்தை என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க.
ஆமா நந்தினி, அம்மாவுக்கு தனிப்பட்ட முறையில உன்னை மட்டும் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க அவ்வளோ சீக்கிரம் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன் சாவி குத்த என்கிட்டே கொடுக்க மாட்டாங்கன்னா பார்த்துக்கோ. ஏன் ஒரு தடவை அவங்களுக்கே தெரியாம நான் பீரோலேருந்து பணத்தை எடுத்துட்டேன். அதுக்கு யாரை கேட்டு பணத்தை எடுத்தேன்னு சொல்லி என்னை எப்படிலாம் திட்டினாங்க தெரியுமா?
அவங்க உன்னை மட்டும் நம்பி சாவி கொத்த கொடுத்துருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க, அத்தையோட நம்பிக்கையை காப்பாத்தணும்.
ஆமா, நான் உங்ககிட்ட பணம் கேட்டா நீ கணக்கெல்லாம் கேட்பியா?
யாரா இருந்தா என்ன, கணக்கு கணக்கு தான்.
ஓ, அப்போ உங்க அக்கா பணம் கேட்டா?
அக்காவா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, சரியான காரணம் சொல்லி கேட்டாதான் பணம் கொடுப்பேன்.
<laughs> அதெல்லாம் சரி, வீட்டு பொறுப்பை தலையில எடுத்து போட்டுக்கிட்டு என் குழந்தைய கவனிக்காம விட்டுறாத. வயிற்றுல வளருது என் செல்லம், பத்திரமா பார்த்துக்கோ.
அதெல்லாம் நாங்க பாத்துக்குவோம்.
சாவி குத்து கையில் வந்ததுக்கப்புறமா முகத்தில் ஒரு தனி கலையே தெரியுது.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கிண்டல் பண்ணாதீங்க.
<laughs>
நீ தான் இந்த வீட்டோட செக்யூரிட்டியா?
நானும் இன்னொருத்தரும் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். 12 மணி நேரம் ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி பார்க்குறோம்.
உன் பேர் என்ன?
ரத்தனங்க.
கொலை நடந்த அன்னைக்கு நீ தான் டியூட்டில இருந்தியா?
ஏற்கனவே நடந்ததெல்லாம் சார்கிட்ட சொல்லிட்டேன் மேடம்.
ஏன் மறுபடியும் கேட்ட சொல்ல மாட்டியா?
இல்லை மேடம், வந்து
ஆ சொல்ல.
அன்னைக்கு ஒருத்தன் வேகமாக உள்ளே வந்தான்.
ஆ
ஐயாவை பார்க்கணுன்னு சொன்னான்.
ம்
நான் தான் உள்ளே அனுப்பி வச்சேன். போன கொஞ்ச நேரத்தில் ரத்தக்கரையோட வெளியில் வந்தான். அப்போதான் சங்கரையாவோட அலறல் சத்தம் கேட்டுது.
ம்
உள்ளே ஓடி போய் பார்த்தேன். ஐயாவை கொலை பண்ணிட்டு போயிருக்கான். ரொம்ப நல்ல மனுஷம்மா, எந்த பாவி அப்படி பண்ணிட்டு போயிருக்கான்.
அவனை மறுபடியும் பார்த்தா அடையாளம் காட்ட முடியுமா?
கண்டிப்பா முடியும் மேடம்.
இந்த வீட்ல வேற யாரு இருக்காங்க?
வந்து ஐயாவோட தங்கச்சி இருக்காங்க madam.
Ranganathan sir, Security ரூமை செக் பண்ணுங்க.
Yes madam. Okay madam.
Kaliyamoorthy வாங்க.
ரத்னோண்ண, அண்ணே, யாருண்ணே?
சங்கர் கொலை கேஸ் விஷயமா விசாரிக்க வந்திருக்கோம்.
விசாரணை விசாரணைன்னு எத்தனை தடவை தான் வருவீங்க? எங்க அண்ணனை கொன்ன அந்த பாவிய கண்டுபிடிச்சிங்களா இல்லையா?
உணர்ச்சி வசப்படாதீங்க, கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவோம். உங்க அண்ணனுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது எதிரிங்க இருக்காங்களா?
இல்ல மேடம், எனக்கு தெரிஞ்சு எங்க அண்ணனுக்கு எதிரிங்கன்னு யாருமே இல்ல. அவருக்கு ரொம்ப நல்ல குணம், எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்லா பழகுவாரு.
எல்லாம் செக் பண்ணிட்டேன் மேடம், எதுவும் கிடைக்கல.
உங்க சொந்த பந்தத்துல சொத்து தகராறு, குடும்ப தகராறு ஏதாவது நடந்திருக்கா?
இல்ல மேடம், அப்படி எங்களுக்கு யார் கூடயும் எந்த பிரச்சனையும் இல்ல.
சங்கர் கொலை நடந்த அன்னைக்கு நீங்க இந்த வீட்ல இருந்ததா சொன்னாங்க. அந்த கொலையாளிய பத்தி ஏதாவது அடையாளம் சொல்ல முடியுமா?
இந்த பாவிக்கு தான் கண்ணு தெரியாதே மேடம். என்னால எப்படி அடையாளம் சொல்ல முடியும்? கொலை நடந்த அன்னைக்கு நான் அவனை பிடிச்சேன். ஆனா அவன் என்னை தட்டி விட்டுட்டு போயிட்டான். ஆனா இன்னொரு சந்தர்ப்பம் அந்த மாதிரி அமைஞ்சா கண்டிப்பா என்னால அடையாளம் காட்ட முடியும்.
இவனான்னு சொல்லுங்க.
இல்ல மேடம், இவரு ரத்னா அண்ணன், இவர் இல்ல.
சரி சுதா, நாங்க உங்க வீடெல்லாம் தேடணும்.
மேடம், நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா எங்க அண்ணனை கொன்ன அந்த கொலைக்காரனை கண்டுபிடிச்சு அவனுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுங்க, அது போதும்.
ரங்கநாதன் சார், வீடு முழுக்க போய் தேடுங்க. கலியமூர்த்தி, நீங்களும் போங்க, ஒரு இடம் விடக்கூடாது. ரத்னம்,
மேடம்,
இந்த போட்டோ யாரோடது?
இது சங்கரையாவோட முறப்பொண்ணு, இவங்கள தான் கட்டிக்கிறதா இருந்தது.
சரி நீ போ.
ஆ சரிங்க மேடம்.
மேடம்.
என்னது?
மேடம், இந்த ஷூ சோறு ஓரமாக கிடந்துச்சு.
வாங்க சார், நான் உடனே வரேன் sir. Okay sir. Ranganathan sir, நான் உடனே கமிஷனர் ஆஃபீஸ் போகணும், நீங்க ஸ்டேஷன் போங்க.
Madam. Okay madam.
Sudha, உங்க அண்ணனை கொலை பண்ணவன நான் சீக்கிரமா கண்டுபிடிக்கிறேன், கவலைப்படாத. ம்.
சரிங்க மேடம்.
ஆ சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. சரிங்க, சரி, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடறேன். ஆ ஆ சரி. ம் சரி. ம் சரிங்க.
அத்தை,
வா sakthi, இப்பதான் உங்க மாமா ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணாரு.
அப்பாவை சித்தி, நேற்று நான் கூட பேசினேன், ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொன்னாரு.
அத்தை, எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்.
ஆ, உங்க மாமா ஃபோன்ல சொன்னாரு, sakthi வைரத்துக்கு படிப்பு சொல்லித்தர விருப்பப்படுறாளாம், புக்ஸ் எல்லாம் வாங்கணுமா, sakthi எவ்வளோ கேட்டாலும் குடுன்னு சொன்னாரு.
நான் என்ன சொன்னேன்? அப்பா கொடுக்க சொல்லுவாருன்னு சொன்னேனா இல்லையா?
ஏம்மா sakthi, என் பிள்ளைக்கு படிப்பு சொல்லித்தர போறேன், 4 விஷயம் கத்துக் கொடுக்க போறேன், நல்ல காரியம் தானே? என்கிட்ட கேட்டிருந்தா நானே சந்தோஷமா பணம் கொடுத்திருப்பேனே. எதுக்கு ஆபீஸ்ல இருக்கிற உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேக்குற? என்கிட்ட கேட்டிருந்தா நான் கொடுக்க மாட்டேனா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. மாமா தான் ஃபோன் பண்ணாரு, அப்ப பேச்சுவாக்குல சொன்னேன், அவ்வளவுதான்.
அப்படியே விஷயம். வைரம், உங்க அப்பா ஆபீஸ்க்கு போனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுவாரா?
ஆமா, தினமும் தான் பேசுறாரு. ஃபோன் பண்ணா நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு என்ன ரொம்ப விசாரிப்பாரு. sakthi, அப்பாவுக்கு நான் தான் உயிர் தெரியுமா இல்லையோ?
ஆமாமா, இந்த வீட்லயே செல்லப்பிள்ளை நீதானப்பா. sakthi, சின்ன வயசுலயே வைரத்தை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி பார்த்தோம், வாத்தியார வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சொல்லிக் கொடுத்தும் பார்த்தோம். படிப்புங்கிறது அவன் மண்டையிலேயே ஏறல.
ஆமாமா, சித்தி சொல்றதும் சரிதான். தம்பி சார் கூட அடிக்கடி என்னை மரமண்டான்னு திட்டுவாரு.
பாத்தியா, கொஞ்சம் கஷ்டம்தான். நீ சொல்லிக் கொடுத்தா மட்டும் படிச்சுட்டு போறான்.
மத்தவங்க வாத்தியாரா இருக்கிறதுக்கும் மனைவி வாத்தியாரா இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அத்தை. இவரை படிக்க வைக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம்.
என் புள்ள படிக்கணும், அவனும் 4 பேர் மாதிரி இருக்கணும். என் ஆசையும் அதான்.
என் சித்தியும் அப்பா மாதிரி தான் ரொம்ப நல்லவா.
உங்களுக்காக சூடம் கொளுத்தி கையில காயம் ஆயிடுச்சா, என்னால எந்த வேலையும் செய்ய முடியல. சாவி கொத்த நந்தினி கையில கொடுத்து வீட்டு பொறுப்பை நீ பாத்துக்கன்னு ஒதுங்கிட்டேன். உன் கையில ஒப்படைக்கலான்னா உன் புருஷனை பாத்துக்கவே உனக்கு நேரம் பத்தாது. இதுல நீ எங்க வீட்டு பொறுப்பை பாத்துக்க முடியும்?
பரவாயில்ல அத்தை, சாவி கொத்து என் கையில இருந்தா என்ன, நந்தினி கையில இருந்தா என்ன, ரெண்டு பேருமே ஒண்ணுதானே.
இந்த பெருந்தன்மை தான் உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே. போய் உன் தங்கச்சிக்கிட்ட கேட்டு பணம் வாங்கிக்க.
சரிங்க அத்தை, வாங்க.
நான் தினமும் என்னென்ன படிக்கிறேங்கிறத எனக்கு நேரம் கிடைக்கும் போது உங்ககிட்ட வந்து சொல்கிறேன்.
சரிப்பா.
வா போகலாம்.
படிப்பு சொல்லிக் கொடுத்து புருஷனை விவரமாக்க போறியா? அவன் படிக்கிறத நானும் பாக்குறேன்.
பாப்பா, விலைவாசியெல்லாம் தாறுமாறா ஏறி போச்சு. முன்ன மாதிரி இல்ல. சாதாரண தொடப்பம் 30-40 ரூபாங்கிறான். சோப்பு வேற வாங்கணும். எல்லாமே டபுள் மடங்கா விலையேறிச்சு. கொஞ்சம் பார்த்து போட்டு கொடு.
இதுல 1000 ரூபாய் இருக்கு. என்னெல்லாம் வாங்குறீங்களோ அதுக்கெல்லாம் பில் வேணும். நான் அத்தைக்கு கணக்கு காட்டணும்.
பாப்பா, கொஞ்சம் இப்படி வாயேன். நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
இந்த சாவி கொத்து வைத்தீஸ்வரி அம்மா கையில இருக்கிறத விட உங்க கையில இருக்கும்போதுதான் அதுக்கு அழகே ரொம்ப கூடி இருக்கு. பொறுப்பை நீ எடுத்துக்கிட்டதும் சந்தோஷப்பட்ட மொத ஆளு நான் தான் பாப்பா. ஆளுங்களையெல்லாம் எப்படி வேலை வாங்குறீங்க? நடந்து வரும்போது ஒரு கம்பீரம் இருக்கே, அடடா, அத நாள் முழுக்க பாத்துக்கிட்டே இருக்கலாம். பாப்பா, அந்த சாவி கொத்த கூட கூட சொல்றேன், கொண்டா.
எதுக்கு? என்ன பண்றீங்க?
இரு இரு. பாப்பா, நீ கம்பீரமா நடந்து வர்ற அழக நான் பார்க்கணும். வா,
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா.
சொன்னா கேளு பாப்பா. வா
என்ன?
வா பாப்பா. ம்.
ஆஹா, என்ன அழகு, என்ன கம்பீரம்! இந்த வீட்டுக்கு சின்னம்மான்னா நீதாம்மா.
சரி, அதெல்லாம் போட்டோம், நீங்க போங்க.
சரி சரி.
நந்தினி
வாக்கா.
நான் கேட்குறேன். நந்தினி, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் மாமா, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ, நான் நல்லா சாப்பிட்டேன். எனக்கு தான் இனிமேல் பத்திய சாப்பாடு போடக்கூடாதுன்னு sakthi சொல்லியிருக்கலையோ, அதனால இன்னைக்கு சமையல் ரொம்ப நல்லாவே இருந்தது. அண்ணாமலை சாம்பார் பண்ணியிருந்தா அது ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அந்த வத்த குழம்புல
போதுங்க, ஏதாவது கேட்டா பேசிட்டே இருக்கீங்களே.
இல்லை வெண்டைக்காய் சின்னதா.
நந்தினி, எனக்கு செலவுக்கு கொஞ்சம் பணம் வேணும்.
எதுக்குக்கா? இல்லக்கா, அத்தை தான் சொல்லிருக்காங்க, யாராவது பணம் கேட்டா என்ன எதுக்குன்னு கேட்டுட்டு கொடுன்னு. கணக்கு எழுதணும்ல, அதுக்கு தான்.
தாயா பிள்ளையா இருந்தாலும் கூட பிறந்த பொறப்பா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதானே. சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
நந்தினி, உன் மாமாவுக்கு இவ்ளோ வயசாகுது, இன்னும் சரியா எழுத படிக்க தெரியாது. அவருக்கு படிப்பு சொல்லி தரலான்னு இருக்கேன். புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கணும், அதுக்கு தான் கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
நல்ல விஷயம்க்கா, படிப்பறிவு இருந்தா தானே நாட்டு நடப்பெல்லாம் தெரியும்.
ஆமா, நான் நல்லா படிச்சாதான் அதுக்கப்புறம் என்னை யாரும் படிக்காத பையன் அசடு அப்படின்லாம் கூப்பிட மாட்டா அப்படின்னு sakthi யும் மாமியும் சொல்லியிருக்கா. நீ ஏன் முழிக்கிற? நான் படிக்கிறது பாக்கியத்துக்கு பிடிக்கலையா?
எனக்கு ஏன் பிடிக்கல? இந்த வீட்டுக்கு பெரிய முதலாளி நீங்க. நீங்க படிச்சா எனக்கு சந்தோஷம் தானே.
நந்தினி, டைம் ஆகுது.
ஒரு நிமிஷம்க்கா. அக்கா, இதுல 5000 ரூபாய் பணம் இருக்கு. இதுல புக்ஸ் எல்லாம் வாங்கிடு. பாக்கி கொடுத்துரு, கணக்கு கரெக்டா சொல்லிடு. இல்லக்கா, அத்தை கிட்ட நான் சொல்லணும்.
சரி, நான் வரேன், வாங்க.
அக்கா,
என்ன நந்தினி?
சொல்ல மறந்துட்டேன். அத்தை இப்ப எல்லா பொறுப்பும் என்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. இங்க பாரு, சாவி கொத்து. வீட்டுல கணக்கு வழக்கு நான் தான் பாத்துக்கிறேன். எல்லாருக்கும் பணம் நான் தான் கொடுக்குறேன். எல்லா நிர்வாகமும் நான் தான் பாத்துக்கிறேன்க்கா. அக்கா, உனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையேக்கா?
கிறுக்கி, எனக்கு என்ன ஆட்சேபனை? என் தங்கச்சி இவ்ளோ பெரிய வீட்டை நிர்வாகம் பண்றானா எனக்கு சந்தோஷம் தானே.
ஆமா, எனக்கு கூட சந்தோஷம்தான்.
உன்னோட ஒவ்வொரு வளர்ச்சியை பார்க்கும்போதும் என் மனசுக்கு நிறைவா இருக்கு, சந்தோஷமா இருக்கு நந்தினி. நான் வரட்டுமா?
ம்.
நான் போயிட்டு வரேன் நந்தினி.
ஆ சரி, நீங்க கிளம்புங்க.
காதருந்த ஊசியில நூலு நுழையுதுன்னா அதை நம்பவா முடியும்? அப்படித்தான் இருக்கு இந்த மனுஷன் படிக்க போறேங்கிறது.
பாக்யம், எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஏன் பாப்பா பேசக்கூடாது? உன் வளர்ச்சியை பார்த்து உன் அக்காவுக்கு சந்தோஷமா. வெறும் வாய் வார்த்தைக்கு தான் சொல்லிட்டு போகுது, உள்ளுக்குள்ள புற பொறாம.
பாக்யம், தேவையில்லாம பேசாதீங்க, கிளம்புங்க.
நான் சொல்றதெல்லாம் உண்மை பாப்பா. நீ இடுப்புல இருந்து சாவி கொத்தை எடுக்கும்போது உங்க அக்கா முகத்தை பார்க்கணுமே, அப்படியே உன்னை எரிக்கிற மாதிரி வெறுப்பா பார்த்தா. அத்தை பொறுப்ப ஒப்படைச்சிட்டாங்கன்னு சொன்னப்போ முகமே சுருங்கி போச்சு.
இல்லையே, அக்கா நல்லா தானே பேசிட்டு போனாங்க.
நீ சின்ன பொண்ணு, ஆளுங்களை எடை போட தெரியாது. நான் என் அனுபவத்துல சொல்றேன், பொறுப்பு உன் கைக்கு வந்தது உங்க அக்காவுக்கு பிடிக்கவே இல்ல. சாவி கொத்து தனக்கு வராம போச்சுன்னு பொறாமையில உங்க அக்கா மனசு கிடந்து தவிக்குது. தான் புருஷனை எப்படியாவது படிக்க வைக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறா உங்க அக்கா. எதுக்கு? ஆனந்த் தம்பிக்கு எதிரா தான் புருஷனை கம்பெனிக்கு அனுப்பி முதலாளியாக்கணும்னு தான். பேராசை உங்க அக்காவுக்கு.
எங்க அக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
பாப்பா, யார வேணாலும் நம்பலாம். பாவம் போல மூஞ்சிய வச்சுட்டு அலையிறாங்களே, அவங்கள மட்டும் நம்ப கூடாது. மனசுல நினைக்கிறத முகத்தை பார்த்து கண்டுபிடிக்கவே முடியாது. அத்தனையும் விஷம் பாப்பா. இத பாரு பாப்பா, உங்க அக்கா தங்கச்சிக்கு நடுவுல போட்டு கொடுத்து கோழி மூட்டி விடுறேன்னு நினைக்காத. உஷாரா இருப்பாப்பா, முதலுக்கே மோசம் வந்துட போகுது. வைத்தீஸ்வரி அம்மாவுக்கு அப்புறம் இந்த வீட்டு எஜமானி நந்தினி பாப்பாவா தான் இருக்கணும். வேற யாரையும் அந்த இடத்துல வச்சு என்னால பார்க்க முடியாது. நல்லது சொல்றேன், பார்த்து நடந்துக்க பாப்பா.
என் அக்கா அப்படி கிடையாது. எனக்கு எங்க அக்காவை பத்தி தெரியும். இனி யார் என்ன சொன்னாலும் நம்ப கூடாது.